உலகெங்கும் வாழும் ட்ரெண்ட் டாக்ஸ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு கிழமையிலையும் பிறந்தவர்களுக்கான பலன்கள் என்ன, அவங்களுடைய குணநலன்கள் என்ன, எந்த மாதிரி ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருக்கும் வாழ்க்கையில், எது நல்லது எது கெட்டது, அவங்க வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வியாழக்கிழமையில் பிறந்த ஆண்கள் பெண்களுக்கான குணாதிசயங்கள், இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் என்ன, இவங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வியாழக்கிழமையில் பிறந்த ஆண்களும் பெண்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப நியாயமானவர்களாக இருப்பாங்க. இந்த நியாயம் பார்த்திங்கன்னா கடவுளுக்கே அடுக்காது, அந்த மாதிரி ரொம்ப நியாயஸ்தனாக வாழக்கூடியவர்கள் இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவங்க. ரொம்ப நேர்மையாக, ரொம்ப கருணை உள்ள கொண்டவங்களாக, யாரையும் ஏமாற்றக்கூடாது வாழ்க்கையில், நம்மளை யாரும் ஏமாத்துனாங்கன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு ரொம்ப நேர்மையாக ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவங்க. இவங்க பார்த்திங்கன்னா யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. இவங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரிய நெகட்டிவ் என்னென்னா, மற்றவங்க ஏமாத்தினாலும் விட மாட்டாங்க, அதான் பிரச்சனை. இப்போ வியாழக்கிழமையில் பிறந்த ஒரு ஆஃபீஸில் ஒரு ஆள் இருக்கார் வச்சுக்கோங்களேன், வேற ஒருத்தர் கூட இருக்கார், அவர் ஏமாத்துறாரு ஆஃபீஸில் அப்படின்னு தெரிஞ்சா இவங்க போய் போட்டு கொடுத்துருவாங்க. அப்போ என்ன ஆகும், இவங்க ரெண்டு பேருக்கும் எப்போவுமே சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய வியாழக்கிழமையில் பிறந்தவங்க என்னென்னா வாழ்க்கையில் ஒரு போராட்டமாக இருக்கும். இந்த ஒரு டைலாக் சொல்லுவாங்க, போர்க்களம் மாறலாம் ஆனால் போர்கள் தான் மாறுமா அப்படின்னு கேட்குற மாதிரி இவங்களுக்கு போர்க்களம் மாறிட்டே இருக்கும். ஆஃபீஸு, வேலை, வீட்டில், வெளியில், வேலை செய்கிற இடத்துல, வெளியில் போகிற இடத்துல, இப்படி போர்க்களம் மாறிட்டே இருக்குமே தவிர ஆனால் போர்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு மனிதன் நேர்மையாக நியாயமாக இருந்தால் எல்லாருக்கும் பிடிக்குமா? பிடிக்காது. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைப்பாங்க, தேவையில்லாத பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க, திருடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நேர்மையானவர்கள் வாழ்க்கையில் பார்க்கவே முடியாது. இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு ஆள் எடுக்கணும், ஒரு பிஸ்னஸ்க்கு நீங்கள் ஒரு ஆளை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவங்களை மட்டும் எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஏமாத்துறதுல கூட ஒரு நியாயம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க. ஏன்னா ஏமாத்துறதுன்னு முடிவு பண்ணும்போது என்ன ஆகும், எல்லாருமே என்ன யோசிப்பாங்க, ஏமாத்துன்னு முடிவு பண்ணியாச்சு, பெரிய லெவலில் ஏமாற்றுவோம். நீங்கள் சாதாரண ஒரு திருடன் போய் கேட்டிங்கன்னா கூட என்ன சொல்லுவான்னா, திருடனும் முடிவு பண்ணியாச்சு, பெரிய ஒரு கோடியை திருடுவோம், இல்லை பெருசாக ஏதாவது அட்டன் பண்ணிட்டு நம்ம வந்து மாட்டினாலும் பரவாயில்ல அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது, அதுலேயும் ஒரு நேர்மை இருக்கும், நியாயம் இருக்கும். தேவையில்லாமல் நிறைய திருடி நிறைய பொய் சொல்லி தேவையில்லாமல் அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு அந்த பெருந்தன்மை கொண்டவர்களும் இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவங்களாக இருக்காங்க. இதுதான் இவங்களுடைய பெரிய விசேஷமான ஒரு அமைப்பு. என்னன்னா ஆண்களும் பெண்களும் இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு நிறைய நெகட்டிவ் என்னென்னா, குடும்ப வாழ்க்கையில் அந்த நேர்மை நிறைய பிரச்சனையை கொடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு வியாழக்கிழமையில் பிறந்தவங்களாக இருக்கீங்க, ஒரு ஆணாக இருக்காரு வச்சுக்கோங்களேன், ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஃபேமிலியோடு போகிறீங்க, ஒரு ஒய்ஃபோட போகிறீங்க வச்சுக்கங்களேன். அவங்க கேட்பாங்க, நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர வச்சு கூப்பிட்டுருந்தேன்னு ஏன் நீங்கள் வரல அப்படின்னு கேட்குறாங்க வச்சுக்கோங்க. ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை அன்றைக்கி எங்களுக்கு வேலை இருந்தது அதனால் வர முடியல. ஆனால் இவர் என்ன சொல்லுவார், இல்லை அன்றைக்கி வந்து என் ஒய்ஃப் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா அதனால தான் வரல நான் அப்படின்னு ஓப்பனாக உடச்சி சொல்லிடுவார். அப்போ என்ன ஆகும், ஏங்க நான் அவ்வளோ தூரம் பார்த்து அவங்கள சமாளித்து சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டு டக்குன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்ற ஒரு சண்டைகள் வரும். இது வந்து சாதாரணமாக சின்ன விஷயம். இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகளை இவங்களா நேர்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் மாட்டிக்கொள்ளக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்க. இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் என்னென்னா, இவங்க நேர்மையாக இருக்கிறனால இவங்களுடைய அடுத்த தலைமுறை ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, நியாயமாக இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை தரம் பார்த்திங்கன்னா, இவங்க நேர்மையாக இருந்து செய்த புண்ணிய பலனால் இவங்களுடைய அடுத்த தலைமுறை சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு எப்போவுமே இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்களால் கண்டிப்பாக இருக்குது. அதே போல் இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க, கௌரவம் அதிகமாக பார்ப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு வச்சுக்கோங்களேன். இப்போ கஸ்டமரை நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் எடுக்கணும், இல்லை கஸ்டமரை ஒரு என்கொயரி பண்ணியிருக்காங்க. இவர் என்ன பண்ணுவார், ஃபோன் பண்ணுவார், இது மாதிரி வந்து நீங்கள் என்கொயரி பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்லாம் இருக்குது. அவங்க என்ன சொல்லுவாங்க, சரிங்க நாளைக்கு கூப்பிடுங்க. திருப்பியும் இவர் நாளைக்கு கூப்பிடுவார். அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை மத்தியானம் கூப்பிடுங்க. இவர் கூப்பிட மாட்டார். என்ன சொல்லுவார்னா, இல்லை அவங்க கூப்பிட சொன்னால் கூப்பிட்டா அடுத்த நாள் கூப்பிடுங்க, அடுத்த நாள் கூப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நமக்கு நம்ம கௌரவம் இல்லையா, நம்ம சும்மா சும்மா அவங்கள போட்டு தொங்கிட்டு இருப்போமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதனால் பலதரப்பட்ட தொழிலில் ஏமாற்றம் பெற்றவர்கள், தொழிலில் ஒரு வளர்ச்சி இல்லாமல் கடன் பெற்று கஷ்டப்படக்கூடியவர்களும் இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவங்களாக இருக்காங்க. அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறேன்ற பேரில் பிஸ்னஸ்னாவே என்ன அப்படின்னு கேட்டால் புதன்கிழமையில் பிறந்தவங்களுக்கு தான் தெரியும் அது. பிஸ்னஸ்னால் என்ன சார், இன்றைக்கி ஒரு 10 ரூபா பொருள் இருக்குது சார், 12 ரூபாய்க்கு விற்கணும் சார், இதுதான் பிஸ்னஸ் சார். இன்றைக்கி 2 ரூபா ப்ராஃபிட் வேணுமா இல்லையா, அப்போ தான் அந்த ப்ரைஸ் கட்டுப்படி ஆகும், ஆஃபீஸ் சம்பளம் கொடுக்கணும், வேலை கரண்ட் பில் கட்டணும், இப்படின்னு எல்லாமே இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நேர்மையாக இருக்கின்ற பேரில் 10 ரூபா பொருளுங்க, எனக்கு எல்லாம் சேர்த்து செலவெல்லாம் சேர்த்து எனக்கு 11 ரூபா வருது, நீங்கள் ஒரு 11.25 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், எனக்கு 25 பைசா லாபம் இருந்தால் போதும்னு சொல்லி இவங்க ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுவாங்க. அது கடைசியில் என்ன ஆகும்னா, வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க, மக்கள் எல்லாருக்குமே தெரியும், எங்கே போனாலும் ஒரு ரேட்டுன்னு சொன்னீங்கன்னா அதை விட கம்மியாக தான் கேட்பாங்க. இது ஹியூமன் ரியாலிட்டி, இது வந்து சாதாரணமாக எல்லா இடத்துலையும் இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த 11.25 ரூபான்னு சொல்லும்போது மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை அந்த 25 பைசா ப்ராஃபிட் இருக்குல்ல, நீங்கள் ஒரு 10 பைசா ப்ராஃபிட் வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு 11 ரூபா 10 பைசா கொடுத்துறேன், எனக்கு இந்த பொருளை கொடுங்கன்னு கேட்பாங்க. கடைசியில் என்ன பண்ணுவாங்க, சரி ரைட்டு ஒரு 10 ரூபா 10 பைசா ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னு ஒரு பொருளை கம்மி விலைக்கு விற்கக்கூடியவர்கள் இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, வாழ்க்கையில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு லாய்க்கில்லாதவர்கள் இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்க. நீங்கள் வியாழக்கிழமையில இருக்கீங்கன்னா நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்கள், உங்கள் லைஃப் எப்படி நடந்திருக்கு, எப்படி பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க யோசிச்சு பாருங்கள். அதனாலேயே நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, வியாழக்கிழமை பிறந்திருக்கீங்களா பிஸ்னஸ் பண்ணாதீங்க, வேலைக்கு போயிருங்க. வேலைக்கு போகிறதுக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா பிஸ்னஸ் பண்ணும்போது சமயோஜித புத்தி ரொம்ப தேவை. ஏன்னா பிஸ்னஸ் எல்லா காலகட்டத்திலையும் வருமா? வராது. ஏதோ ஒரு காலகட்டத்தில் சில வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை தக்க வைக்க தெரியாதவர்கள் இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல கூட பார்த்தீங்கன்னா பெருசாக திடீர்னு உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இந்த வருஷம் வந்து நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கீங்க, கம்பெனியும் ப்ராஃபிட் பண்ணியிருக்கு, இந்தாங்க உங்களுக்கு 10,000 ரூபா இன்க்ரிமெண்ட் அப்படின்னா, இல்லை இல்லை இந்த 10,000 ரூபாவில் நான் எடுத்துக்க மாட்டேன், இந்த என்னுடைய டீமுக்கு வந்து இந்த 5,000 ரூபா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்த காசையும் பிரித்து கொடுப்பாங்க. கடைசியில் வீட்டுக்கு போய் இதை பெருமையாக சொல்லுவாங்க, நான் வந்து எனக்கு நீங்கள் 10,000 ரூபா இன்க்ரிமெண்ட் கிடச்சிது, அதில் 5,000 ரூபா என்னோட டீமுக்கே கொடுத்தேன். அவங்க சொல்லுவாங்க, பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு இருந்தால் நீ கடைசியில் 10,000 ரூபா கொடுத்த காசை அங்கேயே கொடுத்துட்டு வந்திருக்கிய, இது என்ன நியாயம், அது உனக்கே வர்றது கஷ்டம், கடைசியில் இப்படி கொடுத்துட்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு வீட்டில் உங்களை மதிக்காமல் உங்களுடைய நேர்மையை உங்களை ஒரு மாதிரி வசைப்பாடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வியாழக்கிழமையில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எப்பவுமே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேர்மையாக இருங்க, மற்றவங்களுக்கு நேர்மையாக இருக்கணும்னு பாடம் போட்டாமல் நீங்கள் பாட்டு உங்கள் லைஃப்பை ரன் பண்ணிங்கன்னா எப்பவுமே சேஃபாக இருக்கலாம். எல்லாருக்கூடையும் சேர்ந்து பழகுவதற்கான வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்களோ உங்களை ஒதுக்குவாங்க. அவர் பழைய பஞ்சாங்கங்க, அவர் வந்தாவே வந்து அதை பற்றி பேசுவார், இதை பற்றி பேசுவார், நம்ம யாரையும் வாழ விட மாட்டார் அப்படின்னு ஒதுக்கக்கூடிய சொசைட்டியில் ஒதுக்கக்கூடிய தன்மையை இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு எப்போவுமே நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சொன்னது பொதுவான பிறந்த நாட்களுக்கான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தகுந்தாற் போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலன் தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம், வெறும் 99 ரூபாய்க்கு. டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட PDF கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு பேர் வைத்து கொடுப்பது எப்படி, முகூர்த்தம் நிர்ணயம், அதே மாதிரி பிரசன்ன முறைகள், சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.